Tamil Bharath நேயருக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். இது Tamil Bharath வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிந்திருக்கிறது. அதாவது அக்டோபர் 8 காலை 8 மணிக்கு தொடங்கிய இந்த வாக்கு எண்ணிக்கை வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனுடைய ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஹரியானா மற்றும் காஷ்மீர் மக்கள் மட்டுமல்லாது இந்தியா முழுக்கவே ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை தான் வந்து காணப்படுது. ஏன் அப்படின்னா சமீபத்தில் நடந்த பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத் அவர்கள் சமீபத்தில் காங்கிரஸில் சேர்ந்தார். காங்கிரஸில் சேர்ந்த கையோடு அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பும் வந்து ஹரியானா தேர்தலில் வந்து கிடைத்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்குது. 2019ஆம் ஆண்டு 370 வந்து ரத்து பண்ணாங்க. அந்த மாநிலத்துக்கு உண்டான ஒரு சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணுச்சு இந்த மத்திய பாஜக அரசு. அது மட்டும் இல்லாமல் காஷ்மீரை வந்து ரெண்டாக உடைச்சாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒரு பகுதியாகவும் லடாக் வந்து ஒரு பகுதியாகவும் வந்து பிரித்தாங்க. கிட்டத்தட்ட யூனியன் பிரதேசங்களாக வந்து அதன் பிறகு அறிவிச்சாங்க. அந்த மாநில அந்தஸ்து வந்து போனது எல்லாமே வந்து காஷ்மீர் மக்களிடம் பெரும் கொந்தளிப்பை அப்போ வந்து ஏற்படுத்தியது. பல்வேறு விவகாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா விவாதங்களும் அதன் மீதான தொடர்ந்து கருத்தியல் ரீதியாக பல கருத்தரங்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே இந்தியா முழுக்க நடைபெற்று வந்தது. காஷ்மீர் மக்களுக்கு வந்து மத்திய பாஜக அரசு வந்து ஒரு அநீதி இழைத்து விட்டது. அவர்கள் வந்து ஒரு தனி பிரதேசமாக தான் வந்து இருந்தாங்க சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாக. அன்றைக்கு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நேரு அவர்கள் பிரதமரான போது அவருடைய அமைச்சரவையில் இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் இன்னும் பல முக்கிய அமைச்சர்கள் வந்து அங்கு காஷ்மீரில் இருக்கக்கூடிய முக்கிய மன்னர்களோடு அங்கு இருக்கக்கூடிய தலைவரோடு பேசியதன் காரணமாகத்தான் அவங்க இந்தியாவோடு இணைப்பதற்கு அவங்க வந்து ஒப்புக்கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாநிலத்துக்குன்னு தனி கொடி அந்தஸ்து எல்லாமே வந்து இருந்தது. அதாவது இந்தியாவில் வாழக்கூடிய பிற மாநில மக்கள் வந்து காஷ்மீரில் போய் எந்த ஒரு சொத்தும் வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்து இருந்தது. ஸோ அந்த இது எல்லாமே வந்து உடைச்சாங்க பாஜக. ஸோ அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அப்புறம் சட்டமன்ற தேர்தல் நடத்தப்படுமா நடத்தப்படுமான்னு தொடர்ந்து கேள்விகள் கேட்கப்பட்டு வந்தன. ஆனால் எதுவுமே நடந்த பாடில்லை. ஒரு வழியாக ஒரு 10 வருடங்களுக்கு பிறகு காஷ்மீரில் வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அங்கு இந்தியா கூட்டணி வந்து ஆட்சியை வந்து கைப்பற்றிருக்கு. அதாவது congress, தேசிய மாநாட்டு கட்சி, இன்னும் பல்வேறு கட்சிகள் வந்து இணைந்து congress கூட்டணியில், அதாவது இந்தியா கூட்டணி சார்பில் வந்து போட்டிட்டாங்க. இன்றைக்கு அவர்கள் கிட்டத்தட்ட காஷ்மீர் மாநிலத்தை வந்து கைப்பற்றக்கூடிய சுச்சுவேஷன் வந்து இருக்காங்க. ஒரு 52 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வந்து முன்னிலை வகிக்கிறது. அதற்கு அடுத்ததாக பாஜக ஒரு 27 இடங்கள்ல வந்து முன்னிலை வகிச்சுட்டு வராங்க இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் இங்கிட்ட ஹரியானா வந்தோம் அப்படின்னா காலையில் 8 மணிக்கு தொடங்கிய இந்த வாக்கு எண்ணிக்கையின் போது congress தான் வந்து ரொம்பவே லீடிங்ல இருந்தாங்க. அவங்க தான் வந்து பெரும்பான்மையான தொகுதிகளை வந்து தங்கள் வசப்படுத்தி முன்னிலையில் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு 10, 10:30க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாஜக வந்து லீட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படி பார்க்குறப்ப பாஜக தற்போதைய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு 48லிருந்து 49 தொகுதிகளை வந்து முன்னிலையை வந்து வகிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் congress கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 32லிருந்து 35 இடங்கள் வந்து அந்த லீடில் வந்து இருக்காங்க. ஸோ இது மாறுமா மாறாதா அப்படிங்கிறத தாண்டி கிட்டத்தட்ட இரண்டு மாநிலோட ரிசல்ட் வந்து தற்போது நான் பேசி கொண்டிருக்கிற இந்த 1:30 மணி சுச்சுவேஷனில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கூட்டணி ஆட்சி தான், அங்கே இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகுது அப்படிங்கிறது முடிவாக இருக்குது. ஹரியானாவில் மீண்டும் ஆட்சியை வந்து தக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷனில் வந்து ஏற்பட்டிருக்கு. இது மோடி அவர்களுக்கு கிடைத்த, அவருடைய தலைமைக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒரு பக்கம் வந்து கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இதற்கு முன்பாக congress தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனே கார்கே, மூத்த தலைவர் ப சிதம்பரம் உள்ளிட்ட பல congress மூத்த தலைவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிச்சயமாக இந்த இரண்டு மாநிலங்களுமே கைப்பற்றும் இந்தியா கூட்டணி, congress தாங்க ஜெயிக்கும், இதில் மாற்று கருத்தே இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இன்றைக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சற்று மாறியே இருக்கிறது ஹரியானாவை பொறுத்த வரைக்கும். பட் ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து congress தான் வந்து ஆட்சியை வந்து கைப்பற்றுது. இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். ஹரியானா மாநிலத்தில் வந்து ஜாட் சமூக மக்கள் வந்து பெருமளவில் வசிக்கக்கூடிய பிரிவினராக வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஜாட் சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து பாஜக மற்றும் congress க்கு வந்து சமமாக பிரிந்திருக்கிறது அப்படிங்கிறதா கல யதார்த்தத்தை வந்து காட்டுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த முடிவுகள் முழுமையாக இன்றைக்கு ஈவினிங் வந்து தெரிந்துவிடும். பட் இருந்தாலும் ஆளுக்கு ஒரு ஸ்டேட்டை வந்து பிடிச்சிருக்காங்க. முழுமையாக நாளைய வீடியோவில் வந்து பேசலாம். இன்னொரு விஷயத்தை அங்கே குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சென்னை மெரினா கடற்கரையில் வந்து விமானப்படை சாகச நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது. உலகமே வியக்கக்கூடிய ஒரு விமான சாகச நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பிரமிச்சு போனாங்க. பலர் வந்து எழுதி கொண்டாடி தீர்த்தாங்க. மக்களும் ஆரவாரம் பொங்க பயங்கரமாக படையெடுத்து போனாங்க மெரினா கடற்கரைக்கு. வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து படையெடுத்து போனாங்க. இங்கிட்டு அங்குன்னு சொல்லிட்டு மெட்ரோல இருந்து எங்கிட்டு பார்த்தாலும் கூட்டம். சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், அங்கிட்டு போனீங்கன்னா சாந்தோம் சர்ச்சு, பட்டினப்பாக்கம் அப்படின்னு எல்லா பக்கட்டும் கூட்டம் நெருக்கி எங்கே வண்டியை நிறுத்துதுன்னே தெரியாமல் கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வண்டியை போட்டு நடந்து போய் அந்த நிகழ்ச்சியை கண்டு கழிச்சிட்டு வந்தவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு துயரமான சம்பவம் நடந்தது, உங்களுக்கே தெரியும். ஒரு 5 பேர் அவருடைய இழப்பு அப்படிங்கிறது பெரும் துயரத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. விமானப்படை சாகச நிகழ்ச்சி வந்து பெருமளவில் கொண்டாடப்பட்டாலும் கூட பட் அந்த நிகழ்ச்சி கொஞ்சம் சோகத்தில் தான் முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறதான் ஒரு துயரமான செய்தி. ஸோ அங்கே வந்து போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தண்ணீர் வசதியும் சிறப்பான முறையில் செய்து தரப்படலை அப்படிங்கிறதான் மக்களுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்குது, எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டாகவும் இருக்குது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட congress முதற்கொண்டு அதில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாருமே வந்து அரசு போதிய கவனம் வந்து செலுத்தி இருக்கணும், கொஞ்சம் மிஸ் பண்ணனால பாருங்க ஒரு அலட்சிய போக்கின் காரணமாக 5 உயிர்களில் வந்து பறி கொடுக்க வேண்டிய தேவை இருந்திருக்கு, ரொம்ப வருத்தத்தக்க ஒரு விஷயம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதன் காரணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறதுல வந்து நிதியுதவி அளிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. ஆனால் இந்த இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாததான் எனக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்கு. இனி வரும் காலங்களில் மிக முன்னேற்பாடாக மிகவும் எச்சரிக்கையாக இந்த போன்ற நிகழ்வுகள் வந்து கையாளப்படும் அப்படிங்கிறது வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பட் இருந்தாலும் அரசின் அலட்சிய போக்கு தான் இதற்கு காரணம்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஸோ அரசும் தயவுசெய்து இது போன்ற ஒரு பெரிய நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்துனீங்க அப்படின்னா மக்கள் வந்து இவ்வளவு பேர் கூடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து கருத்தில் கொள்ளுங்க. தயவு செய்து நிர்வாகத்தை சரியாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து உயிரிழந்தவருடைய குடும்பத்தினர் பேசும்போது ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாகுது. தண்ணி கொஞ்சம் கொடுத்துருந்தா கூட கொஞ்சம் பொழைச்சிருப்பாருங்க, அங்கே தண்ணியே கிடைக்கல, வெயில் தாக்கம் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும் போது கொஞ்சம் அரசும் வந்து மக்களுக்கு கொஞ்சம் பல விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தினாங்க. பட் இருந்தாலும் இது போதாது அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தாக இருக்குது. இன்னொரு விஷயம், இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் வீட்டில இருந்தே டிவியில் பாருங்க, லைவ் டெலிகாஸ்ட்லேயே நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் அவேர்னஸ் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கலாம். என்னதான் இருந்தாலும் 5 உயிரிழப்புகள் அப்படிங்கிறத வந்து ஈடு செய்ய முடியாத ஒன்று. ஸோ தங்களுடைய அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பத்தினருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க பரந்தூரை சுற்றி இருக்கக்கூடிய பல கிராம மக்கள். கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக தொடர் போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இந்த ஏகனாபுரம், நாகப்பட்டு, பரந்தூர் போன்ற கிராம மக்கள் வந்து கடும் எதிர்ப்புகளை வந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. மத்திய மாநில அரசுகள் தயவு செய்து எங்கள் வாழ்வாதாரத்தை சீரழிச்சிடாதீங்க, எங்கள் நிலைமே இதுதான், எங்களுடைய வீட்டை விட்டுட்டு நாங்கள் எங்கெங்க போவோம், இத்தனை ஊரை அழிச்சிட்டு நீங்கள் ஏர்போர்ட் யாருக்காக கொண்டு வர்றீங்க அப்படிங்கிற கேள்விகளை வந்து பயங்கரமாக எழுப்பிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய சுற்றுச்சூழல் அமைப்பகம் வந்து அனுமதி வந்து எல்லாமே பர்மிஷன் வந்து கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்ததாக நிலம் கையகப்படுத்த நேற்று பல அதிகாரிகள் வந்து பரந்தூர் மற்றும் பரந்தூரை சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்களுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே மக்கள் நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களை வந்து முன்னெடுத்திருக்காங்க. திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது 8 வழிச்சாலை திட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்த விடமாட்டோம், ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்களை வந்து செயல்படுத்த நாங்கள் விடமாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமான போராட்டத்தை முன்னெடுத்த நீங்க ஏன் இன்றைக்கு பரந்தூர் விமான நிலையம் கட்டுவதற்கு இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க, யாருக்காக இந்த பரந்தூர் விமான நிலையம் கட்டப்படுது அப்படிங்கிற கேள்வியை அந்த மக்கள் தொடர்ந்து எழுப்பிட்டே வராங்க. அவங்களுடைய ஒரே ஒரு ஒற்றை கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்க ஊரு எங்க ஊரா வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாம எங்களுடைய பொழப்பு, எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய குழந்தைங்களுடைய கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து இந்த விவசாயம், இந்த நிலம் சார்ந்து எங்க ஊர் இங்கே தாங்க இருக்கு, இதை விட்டுட்டு போக சொன்னா நாங்கள் எங்கெங்க போவோம் அப்படிங்கிற அந்த கதறல் குமுறல் இருக்குல்ல, அதெல்லாம் உண்மையாலுமே நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ துயரமாக வந்து இருக்குது. ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு நான் வந்து போயிருந்தேன். அந்த பரந்தூர் விமான நிலையம் அங்கே தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்டில் அறிவிக்கப்பட்ட போது அங்கே வந்து போயிருந்தேன். அந்த ஒவ்வொரு மக்களும் அப்படியே கையை பிடிச்சிட்டு அவ்வளோ தங்களுடைய வலிகளை, கண்ணீரை வந்து பதிவு செய்கிறாங்க. ரொம்பவே வருத்தமாக இருந்தது. ஸோ அரசினுடைய கவனத்துக்கு இதெல்லாமே கொண்டு செல்லப்படணும். சென்னை விமான நிலையமே வந்து பார்த்தீங்கன்னா போதுமானது, இதை தவிர்த்து ஏன் பரந்தூரில் வந்து இப்படி அமைக்கிறீங்க, இதற்கான தேவை எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. தொழில் வளர்ச்சி, அதாவது பல நிறுவனங்களை வந்து இங்கே கொண்டு வந்து வச்சு அதன் மூலியமா பல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து சரிதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அது வந்து அரசினுடைய கடமை. ஏன்னா தொழில் துறையினுடைய வளர்ச்சி அப்போதுதான் இங்கே வந்து பொருளாதார வளர்ச்சியும் வந்து ஒரு மனிதனுக்குமான ஒரு மேம்பாட்டின் மூலமாக உயரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதே சமயம் என்னதான் காசு பணம் எல்லாமே நம்ம சம்பாதிச்சிட்டாலும் கூட கடைசியில் நமக்கு வயிறு பசிச்சுது அப்படின்னா போய் சாப்பாட்டுக்குன்னு நின்னோம் அப்படின்னா அது விவசாயிகள்கிட்ட தான் வந்து நிற்கணும். ஸோ அவங்க சேத்துல காலை வச்சாதான் நாம் வந்து சோத்துல காலை வைக்க முடியும். ஸோ இதெல்லாமே முழுமையாக தெரிந்து கொண்டு மத்திய மாநில அரசுகள் உடனடியாக இதை வந்து நிறுத்தணும். பரந்தூர்ல இருந்து ஏர்போர்ட் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் பரந்தூர் மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல சுற்றுச்சூழல் மற்றும் பல்வேறு கட்சிகள் அமைப்புகளுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. இது அரசுடைய கவனத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. விவசாயிகள் சேத்துல காலை வச்சாதான் நாம வந்து சோத்துல கை வைக்க முடியும். இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். ஸோ இதை உணர்ந்து மத்திய மாநில அரசுகள் செயல்படணும் அப்படிங்கிறதான் பலருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.